ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி செப்டம்பர் 9ஆம் தேதி. இன்றைக்கி வந்து பாண்டியன் ஸ்டோர் சீசன் 2ல் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். தங்கமயில் வந்து ரொம்ப ஹாப்பியாக அவங்க அம்மா கால் பண்ணுறாங்க. பாக்யம் வந்து என்னடி இன்னைக்கு ஒரே ஓவர் குஷியாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தெரியுதாம்மா உனக்கு அப்படின்னதும், அதான் உன் குரல்லையே தெரியுதே, என்ன நடந்தது சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே என்ன இன்னைக்கு நடந்தது தெரியுமா, அத்தை கிட்ட ராஜியும் மீனாவும் வந்து பேசாமல் இருந்தாங்கல்ல, அத்தை கூட கோச்சிட்டு இருந்தாங்கல்ல அப்படின்னதும், ஆமாம் அதான் நீ சொன்னியே அப்படின்றாங்க. இப்போது அது எல்லாமே சரியாக போயிடுச்சுமா, அவங்க 3 பேரும் ராசி ஆயிட்டாங்க. உனக்கு ஒன்று தெரியுமா, அத்தையை வந்து சமாதானப்படுத்தி மீனா கிட்டையும் ராஜி கிட்டையும் பேச வச்சதே நான் தான் அப்படின்றாங்க. ஏண்டி உனக்கு கொஞ்சம் கூட என்றைக்குமே அறிவே இருக்காதா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏம்மா அப்படி சொல்கிற, நான் வந்து பண்ணது நல்ல விஷயம் தானே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீ வந்து நல்லவளா இருடி, நான் வேண்டான்னு சொல்லலை, அதுக்காக இப்படி வந்து ஏமாளியாவா இருப்ப அப்படின்றாங்க அவங்க அம்மா. ஏம்மா அப்படி சொல்கிற அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அதுக்கு பாக்யம் வந்து சொல்கிறாங்க, இப்போது நேற்று உங்கள் மாமியார் வந்து உன்னை சமைக்க விட்டாங்க, பேங்க்குக்கெல்லாம் உன்னை கூட்டிகிட்டு போனாங்கன்னு சொல்லி சொன்னியே, அதெல்லாம் எப்படி நடந்தது? இந்த ராஜிக்கிட்டையும் மீனாக்கிட்டையும் உங்கள் அத்தை பேசாமல் இருந்ததுனால தாண்டி இப்போ வந்து இவங்க 3 பேரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா மறுபடியும் அவங்க 3 பேரும் கூடி கூடி பேசுவாங்க, உன்னை வந்து ஒதுக்கி வச்சிருவாங்க, உன்னை வந்து எதுலேயும் சேர்த்துக்க மாட்டேன்றாங்க, நீ எவ்வளோ வருத்தப்பட்டுட்டு இருந்த. சரி, அவங்களுக்குள்ளார வந்து நீ என்ன பண்ணியிருக்கணும், ஒன்று அந்த பிரச்சனையை வந்து பெருசாக்கி உங்கள் அத்தையை வந்து ஏற்றி விட்டு அவங்க 2 பேர்கிட்டையும் பேசாத மாதிரி பண்ணியிருக்கணும். இல்லைன்னா அட்லீஸ்ட் நீ வந்து பேசாமலாவது இருந்திருக்கணும். அதை விட்டுட்டு நீ என்னென்னா சமாதானப்படுத்தி விட்டுருக்க, பைத்தியக்காரி அடி நீ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னம்மா அதுக்காக எனக்கு உண்மையிலேயே அவங்க 3 பேரும் பேசாமல் இருந்தது எவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு தெரியுமா, அதனால தான் நான் வந்து சேர்த்து வச்சேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஐயோ மயில், உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லை, கொஞ்சம் யோசிச்சு பாரு. இந்த ராஜி வந்து என்ன இருந்தாலும் அவங்க குடும்பத்தில் ஒன்று, அவங்க அண்ணன் பொண்ணு, இன்னைக்கு அடிச்சுப்பாங்க நாளைக்கு கூடிப்பாங்க. இந்த மீனா கவர்மெண்ட் உத்தியோகம் பார்க்குறா, அவங்க அப்பா வேற பெரிய பணக்காரரு, எப்ப இருந்தாலும் அவங்கெல்லாம் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்காங்க. ஆனால் நம்ம நிலைமையை கொஞ்சம் யோசிச்சுப்பாரு, ஏகப்பட்ட பொய்யை சொல்லி உனக்கு இந்த கல்யாணத்தை வந்து பண்ணி வச்சிருக்கோம். அடுத்த வேலை சோத்துக்கே கஷ்டப்படுறவங்க நாம். அப்படி இருக்கும்போது நீ நல்லது பண்ணுறேன்னு சொல்லிட்டு இவங்கள வந்து சேர்த்து வச்சுட்டா அந்த குடும்பத்தில் உனக்கு ஒரு பிடிப்பு வேணாம், நீ எப்படியாவது அந்த குடும்பத்தில் ஒரு பிடிப்போடு இருக்கணும்னு நான் வந்து நினச்சிட்டு இருக்கேன். நீ என்னன்னா உங்கள் மாமியார் கூட அவங்க 2 பேரையும் சேர்த்து வச்சுட்டு வந்து என்கிட்ட வந்து பெருமை பேசிட்டு இருக்க. இந்த பாரு மயிலு, கொஞ்சமாவது வந்து சூதானமாக நடந்துக்கோ, புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வந்து சொல்கிறாங்க. என்னவோ போமா, நான் எவ்வளோ சந்தோஷமாக உனக்கு ஃபோன் பண்ணேன், நீ என்னன்னா நான் இப்படி போட்டு குழப்பி விட்டுட்டியே அப்படின்றாங்க. குழப்பி விடலடி, குழப்பி விடுற சேத்துல தான் மீனை பிடிக்கணும்னு சொல்லுவாங்க, அதை தான் நீ வந்து பண்ணியிருக்கணும். ஆனால் அதை விட்டுட்டு இந்த மாதிரி விட்டுட்டு வந்து என்கிட்ட வந்து பெருமை பீத்துட்டு இருக்கியே, கொஞ்சமாவது யோசிச்சு நடந்துக்கோ, புரியுதா அப்படின்ட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. என்ன இந்த அம்மா இப்படி வந்து சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி இந்த மயில் வந்து நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அடுத்த சீனே பார்த்தீங்கன்னா மயிலுக்கு ஆப்பு வைக்கிற மாதிரி தான் நடக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா கிச்சனில் வந்து கோமதி வந்து சமைச்சிட்டு இருக்காங்களா, ராஜியும் மீனாவும் வந்து அப்படியே அவங்க அத்தை மேலே வந்து சாஞ்சிக்கிறாங்க. உடனே வந்து கோமதி வந்து வழக்கம் போல் அவங்க கலாட்டாவை ஆரம்பிச்சிடுறாங்க. கையில் வர கத்தி வச்சுட்டு இருக்காங்க காய்கறி கட் பண்ணுறதுக்கு. உடனே அப்படியே ஒரு 2 பேரும் குத்துருமை பார்த்துக்கோங்க, என்ன நடிக்கிறீங்களாடி 2 பேரும் அப்படின்னதும் அப்படின்னு சொல்லக்கூடாது அப்படின்றாங்க மீனா.
க்யூட்டாக இருந்தது அந்த சீன். ஆனால் உண்மையிலேயே பார்க்க பின்ன என்னடி ரெண்டு பேரும் வந்து என்னெல்லாம் வந்து ஆட்டம் போட்டு இப்போ வந்து அப்படியே கொஞ்சுறீங்களா என்ன அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அத்தை நீங்கள் மறுபடியும் வந்து தப்பாக புரிஞ்சுக்காதீங்க அத்தை, உங்களுக்கு இன்னுமா புரியல ராஜி ஏன் வேலைக்கு போனான்ட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏய் மறுபடியும் மறுபடியும் நீங்கள் பண்ணது சரின்ற மாதிரியே பேசிட்டு இருக்கீங்களாடி அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. உடனே வந்து மீனா வந்து சொல்கிறாங்க, அத்தை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க அத்தை, ராஜிக்கும் கதிருக்கும் எப்படி கல்யாணம் நடந்தது? நீங்கள் தானே கல்யாணம் பண்ணி வச்சிங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே மாமா வந்து பயங்கர கோவமாக இருக்காங்க. வந்து கதிர் கஷ்டப்படுறதுனால தானே வந்து ராஜி வந்து வேலைக்கு போனா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்து கோமதி சொல்கிறாங்க, அதுக்கு தானே மாமா வந்து கடைக்கு வர சொன்னார், அதுக்கும் அவன் தானே வரமாட்டேன்னு சொல்லிட்டான் அப்படின்னதும், அத்தை நீங்கள் கொஞ்சமாவது புரிஞ்சு பேசுகிறீங்களா? ஏற்கனவே வீட்டில் வந்து கதிரை மாமா திட்டிகிட்டே இருக்காரு, இதில் கடைக்கு வேற கதிர் வந்து போனால் எப்போ பார்த்தாலும் கடையிலையும் வச்சு கதிரை திட்டிகிட்டே தானே இருக்க போகிறாரு, அதுதானே வந்து நடந்திருக்கும். உண்மையாக எப்படி இவங்க கல்யாணம் நடந்ததுன்னு சொல்லிட்டு நம்மளை தவிர வேற யாருக்கும் தெரியாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க மீனா. அது மட்டும் இல்லாமல் ராஜி வந்து நீங்கள் பேசாமல் எவ்வளோ வருத்தப்பட்டான்னு தெரியுமா, அவள் சொன்ன விஷயத்தெல்லாம் கேட்டால் நீங்கள் வந்து ஆடி போயிடுவீங்க அப்படின்னா தான் அப்படி என்னடி சொன்னா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவள் சொல்கிறா, நான் எங்கேயாவது வந்து போயிருப்பேன், வந்து இந்த கல்யாணம் வந்து நடக்காமல் இருந்திருந்தா நான் ஏதாவது பண்ணிட்டாவது வந்து செத்து போயிருப்பேன். இப்போ என்னால் தானே வந்து இவ்வளோ பிரச்சனை, பாவம் கதிர் ராப்பகலாக வந்து உழைக்கிறான், அவனுக்கு ஹெல்ப் பண்ணலான்னு நினச்சாலும் அதையும் இங்கே யாரும் புரிஞ்சுக்க மாட்டேன்றாங்க அப்படின்ற மாதிரிலாம் அவள் அவ்வளோ வருத்தப்பட்டா தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே கோமதிக்கு வந்து பதறிடுது, ஏ என்னடி நீ இப்படியெல்லாம் வந்து சொல்லியிருக்க, நீ வந்து சாகிறதுக்காகவா நான் வந்து இவ்வளோ பெரிய முடிவை அவரு கூட தெரியாமல் எடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளார வந்து பார்த்தீங்கன்னா நடுவில் வேற மயில் வந்து வரவும் இந்த டாபிக் அப்படியே நிப்பாட்டிடுறாங்க, வேற டாப்பிக்கை வந்து மாற்றிடுறாங்க. என்ன பண்ணுறீங்க, மூணு பேரும் பேசிட்டு இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி மயில் வந்து கேட்குறாங்க. இவங்க வந்ததுமே அவங்க மூணு பேரும் பேசிட்டு இருக்கிறத ஸ்டாப் பண்ணதுமே மயிலுக்கு ஒரு மாதிரி ஆகிடுது பாவம், என்னடா இவங்க பழையபடி வந்து கூடி கூடி பேச ஆரம்பிச்சிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. உடனே வந்து இல்லை இல்லை ராஜி வேலைக்கு போனதை பற்றி தான் பேசிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க மீனா. அப்போ பேசிட்டு இருக்க வேண்டியது தானே, நான் வந்தது ஏதோ நிப்பாட்டின மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க தங்கமயில். சச்சா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உங்கள் மாமா கோவமாக இருக்கார்ல அதை பற்றி தாம்மா சொல்லிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரி சரி நீங்கள் பேசுங்க, நான் போய் துணியை துவைக்கிறேன் அப்படின்ட்டு மயில் வந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் ஏன் அவள் ஏதாவது தப்பாக நினச்சிருப்பாளா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சச்சா அப்படியெல்லாம் அவங்க எதுவும் நினச்சிருக்க மாட்டாங்க அப்படின்றாங்க மீனா. இல்லடி ஏனோ அவள் வந்ததுமே வந்து நம்ம பேசுறதை வர நிப்பாட்டிட்டோமா பாத்தியா, மறுபடியும் இவங்க மூணு பேரும் ஒன்றா சேர்ந்ததும் நம்மளை கழட்டி விட்டாங்கன்னு ஏதாவது அவள் நினச்சிக்க போறா, பாவம் அவளுக்கும் உண்மை என்னன்னு தெரியாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு கோமதி வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையிலேயே மயில் அப்படிதான் நினச்சிட்டாங்க. அவங்க ரூமில் போய் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க தங்கமயில். ஒருவேளை அம்மா சொன்னது தான் கரெக்டோ, இவங்க மூணு பேரும் வந்து ஒன்றா இருந்ததும் பாரு, நான் போனதும் வந்து பேச்சை வந்து நிப்பாட்டிட்டாங்க, அம்மா சொல்கிறதையும் யோசிக்கணும் போல அப்படின்ற மாதிரி மயில் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் எது எப்படியோ மறுபடியும் கோமதி, மீனா, ராஜி இவங்க மூணு பேரையும் ஒன்றா பார்க்குறதுக்கு நம்மளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக தான் இருந்தது. ஏன்னா அந்த ஒரு பாண்டிங் வந்து ஒரு வாரம் 10 நாளாக வந்து மிஸ் ஆகிட்டு இருந்தது. கோமதி, மீனா இவங்களுக்குள்ளார நடக்கிற அந்த கலாட்டா எல்லாமே அது வந்து இன்றைக்கி வந்து உண்மையிலேயே ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா மீனா வந்து ஆஃபீஸில் உட்காந்துட்டு செந்தில் பேசவே மாட்டேன்றாரு அப்படின்றத பற்றி யோசிச்சுட்டு இருக்காங்க. செந்திலுக்கு திரும்ப திரும்ப கால் பண்ணுறாங்க, மெசேஜ் அனுப்புகிறாங்க, வாய்ஸ் நோட் அனுப்புகிறாங்க. அது எல்லாத்தையும் அவர் பார்த்துட்டும் எதுவுமே ரிப்ளை பண்ணாமல் இருக்காரு. ஏங்க நீங்கள் வந்து மெசேஜ் எல்லாம் பார்க்குறீங்க, ஆனால் ஏங்க ரிப்ளை கூட பண்ண மாட்டேன்றீங்க அப்படின்ற மாதிரி மீனா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி செந்திலுக்கு வந்து மெசேஜ்லாம் அனுப்பிட்டு இருக்காரு. அவங்களுமே அங்கே ஃபீல் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனால் வந்து இவங்களால தான் அவங்க அப்பாவுக்கு வந்து அவமானம் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு செந்தில் வந்து ரொம்ப கோவமாக இருந்துட்டுருக்காரு. ஸோ இனி அடுத்தது இவங்க ரெண்டு பேரும் எப்படி சமாதானம் ஆக போகிறாங்கன்றதை நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். தொடர்ந்து வீடியோஸ்க்கு சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.